தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அபு அவர்கள். வாருங்கள், அவரோடு பேச நிறைய இருக்கிறது, பேசலாம். வணக்கம் திரு அபு.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நான் நலமா இருக்கேன். நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஆடு மாடுகளுக்கான மாநாடு நடத்தப்பட்டது. அதை பற்றி சில விமர்சனங்களும், சிலர் வந்து ஆதரவும் சிலர் வந்து விமர்சனங்களும் வைக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை ஆதரிப்பவர்கள் வந்து விலங்குகளை கூட மனிதர்களாக நேசித்து பார்க்கிறார்கள். அதை விமர்சிப்பவர்கள் மனிதர்களை கூட விலங்குகளாக நினைக்கிறார்கள் என்பதுதான் தரிசனமான உண்மை. அண்ணன் பாடியில சொல்லணும்னா that's all your honour.
சிறப்பு.
அதாவது இந்த ஆடு மாடுகள் மாநாட்டை யார் யாரெல்லாம் விமர்சிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் நலனில் அக்கறை இல்லாதவர்கள். இன்னும் சொல்ல போனால் மக்களை பொருளாதாரத்துல எந்த காலத்திலையும் இவங்களை முன்னேறக்கூடாது என்று மக்களை வந்து கஷ்டத்துல வச்சுக்கிறவங்க தான் வந்து இதை வந்து விமர்சிக்கிறாங்க. இன்னும் சொல்வதாக இருந்தால் வார்த்தை கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். இருந்தாலும் இதை விட ஒரு நல்ல வார்த்தை இருக்க மாதிரி தெரியல.
நல்லதா சொல்லுங்க, ஆனா கொஞ்சம் நாகரிகமா சொல்லுங்க.
அதாவது இந்த ஆடு மாடு மாநாட்டை விமர்சிக்கிறவர்களை வந்து நான் ஒரே வார்த்தையில சொல்றதா இருந்தா தற்குறிகள் அப்படின்னு தான் சொல்லுவேன். இதை விட நாகரிகமா சொல்ல முடியாது.
இல்ல, இப்ப இதை விட நாகரிகமா நீங்க சொல்ற மாதிரி இருந்தா, நீங்க சொல்றது பார்த்தா இரண்டு கால் விலங்குகள் அப்படின்னு சொல்லுவீங்க போல தெரியுது.
தாராளமா சொல்லலாம். ஆனா விலங்குகள் கோச்சிக்காம இருக்கணும். அப்போ அண்ணன் வந்து மாநாடு நடத்துனதோட நோக்கம் ஆடு மாடு போன்ற விலங்குகள் வந்து அதுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா, மேய்ச்சல் நிலங்கள்ல ஆடு மாடு போய் மேய்கிறது வந்து மிகப்பெரிய ப்ராப்ளமா இருக்கு. அது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து யார் தெரியப்படுத்துறது? இதையெல்லாம் யார் அரசு வந்து ஒரு விஷயத்த வந்து கண்டுக்காம இருக்கு அப்படின்னா எதிரணியில இருக்கவங்க எதிர்கட்சி தான் இதை தெரியப்படுத்தணும். ஆனால் இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எதிர்கட்சி இதையெல்லாம் பேசல.
ஓ, இதனாலதான் வந்து தமிழக முதல்வர் ஒரே அணியில் தமிழ்நாடுன்னு சொல்றாரு என்னவோ.
இருக்கலாம். அதாவது ஆமா, அதாவது ஆளுங்க
எதிர்கட்சியும் இவர்கள் தான், ஆளுங்கட்சியும் இவர்கள் தான் அப்படி நினைக்கிறாரோ?
ஆமா, அப்படியே கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா ஆதரவுன்னு தான் நினைச்சிருவாங்க.
ஓ,
அதை அடிச்சு உடைக்கணும், அந்த கருத்தியலை உடைக்க வேண்டும் என்பதற்காக தான் அண்ணன் வந்து மிக திறமையா யோசிச்சு இது மாதிரி ஒரு ஆடு மாடுகள் இந்த விலங்குகளோடு மாநாடு போட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் வந்து ஆடு மாடோட பேசுறாரு, ஆடு மாடோட பேசுறாருன்னு. அதாவது 6 அறிவு இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், அந்த மாநாட்டுல ஆடு மாடுகள் மட்டும் கலந்துக்கல, நிறைய மனிதர்கள் கலந்துக்கிறாங்க. அது யாருக்கு தெரியும்னா மனிதர்களுக்கு தெரியும். நீங்க சொன்ன மாதிரி இந்த ரெண்டு கால ஜந்துக்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
சிறப்பு.
ஆனா கரெக்டா சொல்றீங்க.
சரி,
இதெல்லாம் என்னன்னாக்கா நீங்க இந்த அரசனுடைய அவல நிலைகள், மக்களுடைய அவல நிலைகளை வந்து உற்று நோக்குறீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா
அந்த அடிப்படையில தான் இன்னும் சொல்ல போனா மேய்ச்சல் நிலங்கள்ல ஆடு மாடுகள் மேய்கிறது தான் பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, வனத்துறைக்கு சொந்தமான இடத்துலயும் ஆடு மாடுகளை வந்து மேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஆடு மாடுகள் வந்து எங்கதான் மேயும்? இப்ப நம்ம மனிதர்கள் மாதிரி இந்த கடையில போயிட்டு ஒரு பிளேட் பிரியாணி கொடுங்க, ஒரு சுக்கா கொடுங்க, ஒரு பொங்கலை கொடுங்க, ஒரு இட்லியை கொடுங்கன்னு அதால கேட்க முடியுமா?
கண்டிப்பா.
முடியாது. அப்போ அந்த விலங்குகளுடைய பிரச்சனையும் மனசுல ஏந்தணும் அப்படின்னா மண்ணின் மைந்தனுக்கு தான் அதெல்லாம் தெரியும்.
இல்ல, இப்ப என்னன்னா ஆங்கிலேயர் காலத்திலிருந்து ஆங்கிலேயர் கொடுத்த நிலங்கள்னு இருக்கு. ரெண்டாவது இது நம்ம நிலம், ஆங்கிலேயர்கள் வந்து அடிமைப்படுத்திட்டாங்க, அது ரெண்டாவது விஷயம். அப்ப மேய்ச்சல் நிலம் தனியா இருந்தது, பஞ்சமி நிலம் தனியா இருந்தது, எல்லாமே தனியா இருந்தது. இப்ப அதையெல்லாம் ஒரு சாரார் ஆக்கிரமிச்சு அதை வந்து தங்களுடைய சுய நலத்துக்காக உபயோகப்படுத்தி
ஏன் ஒரு சாதாரண சுத்தி அழைக்கிறீங்க? எந்தெந்த காலத்துல யார் யார் ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒரு சாதாரண அப்படி புரிஞ்சுக்கணும்.
அவங்க, அதுதான் ஒரு சாராருங்கிறது நான் ஆளுங்கட்சி தான் விடுங்க, அதைத்தான் நம்ம சொல்றோம்.
ரொம்ப கவனமா சொல்றீங்க போல இருக்கு.
ரொம்ப கவனமா சொல்றேன்னு இல்லை, பொதுவா சொல்றோம். அப்போ அதை வந்து மக்களுக்கான பயன்பாட்டுக்கு இல்லாம தன்னுடைய சுய பயன்பாட்டுக்காகவும் அல்லது வந்து விளைநிலங்களாகவும், விளைநிலங்களை விலைக்கு விற்பனைக்கு நிலங்களாகவும் அதை மாத்தி, அல்லது வர்த்தக நிறுவனங்களுக்கோ அல்லது கார்பரேட் கம்பெனின்னு சொல்ற மிகப்பெரிய வணிக நிறுவனங்களுக்கோ அதை வித்துட்டாங்க. இதை வந்து மீட்கணும்னு போராடுறாங்க. இன்னொன்னு, ஆடு மாடுகளுடைய மாநாடு நடத்துறதை வந்து இவர்கள் வந்து கேவலமா நினைக்கிறாங்க. அதனுடைய சந்தை பொருளாதாரம் எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியல.
பல லட்சம் கோடி
பல லட்சம் கோடி சந்தை பொருளாதாரம் இருக்கு. இப்ப வந்து நமது மதிப்பிற்குரிய ஐயா மோடி ஆகட்டும் அல்லது மற்ற பிற தலைவர்களாகட்டும், இறைச்சி ஏற்றுமதியில் நம்பர் 1 இடத்தில் இருப்பது, அதாவது இந்தியாவில வந்து நம்பர் 1 இடத்துல இருக்கு.
இந்தியா இருக்கு.
எதுல?
மார்த்தட்டிக்கிறாங்க.
மாட்டு இறைச்சி ஏற்றுமதியில். அதை வந்து ஃப்ரோசோன் ஃபுட்ஸ்ன்னு சொல்றோம். இந்த ஃப்ரோசோன் அதை வந்து பதப்படுத்தி அதுல வந்து ஏற்றுமதியில் இருக்குது. டென்மார்க் தான் பால் உற்பத்தியில வந்து முதலிடத்துல இருக்கு டென்மார்க். இப்ப என்ன அப்படின்னா அந்த சந்தை பொருளாதாரத்திற்கான உண்டான அனைத்து வளங்களையும் கொண்ட நாடு, மிகச்சிறப்பாக கொண்ட நாடு வந்து நம்ம இந்தியா. இதை வந்து நம்ம சந்தை பொருளாதாரத்திற்குண்டான அத்தனை விஷயங்களும் இருந்தாலும் ஏன் வந்து இதை வந்து முதன்மைப்படுத்தி அவங்க எதுவும் பண்றதில்ல?
இதுக்கெல்லாம் நேரடி பதில் ஒன்னே ஒண்ணுதான், தற்சார்பு பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிறாங்க இல்லையா? அவங்க வந்து தன்னுடைய மண்ணையும் மக்களையும், இன்னும் சொல்ல போனால் இது போன்ற ஆடு மாடுகள் போன்ற ஜீவராசிகளையும் நேசிக்கக்கூடிய, மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனாலதான் இந்த தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நகர முடியும். இவர்கள் வந்து ஆடு மாடுகளுக்கு நிலம் கொடுக்காதது மட்டும் இல்ல, தீர்க்கப்படாத பிரச்சனை பட்டியலில் வந்து காவிரி நதிநீர் பிரச்சனை இருக்கா?
ம்
இந்த கடந்த 50 ஆண்டு காலத்துல மாறி மாறி ஆட்சி செஞ்ச திராவிட கட்சிகள் நினைச்சிருந்தா இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கலாம். ஏன் தீர்க்க மாட்டேங்கிறாங்க?
நிச்சயமா நிச்சயமா
நினைச்சிருந்தா
நிச்சயமா தீர்த்திருக்கலாம்.
தீர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அரசியல் அதெல்லாம் இருக்கு.
ஏன் தீர்க்க மாட்டாங்க? கண்டிப்பா.
எதனால அப்படி சொல்றேன்னா, காவேரி பிரச்சனையை தீர்த்துட்டா தண்ணி நல்லபடியா கடமடைக்கு வந்துடும். கடமடைக்கு வந்துட்டா விவசாயி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்புறம் வந்து இந்த புரோக்கர்கள் அண்ணன் சொல்றாங்க இல்லையா,
அப்ப இந்த 200 ரூபா உடன்பிறப்புகள் எல்லாம் போயிருவாங்க.
200 ரூபா உடன்பிறப்புகளுக்கு வந்து 200 ரூபா கொடுக்குறாரு இல்லையா, அந்த முதலாளி வந்து தலையில துண்டு போட்டு போக வேண்டியதுதான். ஏன் அப்படின்னா மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், கெயில் இதுக்கெல்லாம் வந்து கார்பரேட்டுக்கு வந்து இவங்க கைக்கூலியா இருந்து தாரவாத்து கொடுத்தாதான் அந்த அற்ப தொகை கமிஷனா இருக்கக்கூடிய. இதனாலதான் அண்ணன் சொல்றாரு, முதல்வரை வந்து தமிழ்நாடு லெவல்ல இருக்கிற புரோக்கர் என்றும்,
இல்லைங்க, நீ இப்படி எல்லாம் கொச்சையா பேசுறதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா வந்து அப்படி வந்து நீங்க வந்து புரோக்கர்னு எல்லாம் சொல்லக்கூடாது.
அதாவது
நீங்க அவர் வந்து தெளிவா சொல்றாரு, தமிழ்ல நீங்க சொல்லுங்க, எதற்கும் தமிழ் எங்கும் தமிழ்னு சொல்லியிருக்காங்க.
அதாவதுங்க சரிங்க,
அவர் வந்து விற்பனை தரகர், அப்படி விற்பனை தரகர் அப்படி தெளிவா சொல்லுங்க.
புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு, தரகர்கள். ஆமா, தரகர்கள், அதாவது தமிழ்நாட்டு தரகரு இவர் ஐயா நம்ம திராவிட மாடலு. அது மாதிரி நம்ம 56 லட்சம் மார்பு இருக்காருல.
அவர் வந்து இன்டர்நேஷனல், அதாவது இன்டர்நேஷனல் தேசிய அளவிலான தரகர் வந்து
ஆமா ஆமா ஆமா. அப்ப விஷயத்துக்கு வந்துடுறேன்.
மோடி அவர்கள்.
ஆமா, இப்ப என்ன அப்படின்னா, அது மாதிரி காவிரி நீர் வந்துருச்சு, கடைமடைக்கு வந்துருச்சு அப்படின்னா விவசாயம் பெருகிடும். விவசாயம் பெருகிடுச்சு அப்படின்னா இவங்க கார்பரேட் சேவக அரசியலை பண்ண முடியாது, இவர்களுடைய இருப்பை தக்க வச்சுக்க முடியாது. விவசாயிகளை வந்து நீங்க விவசாயிகள் உள்பட ஏழை மக்களை நீங்க வந்து கஷ்டத்துல வச்சிருந்தீங்க அப்படின்னாதான் அரசியல் பண்ண முடியும்னு இல்லை, இவங்க வந்து பொழப்பு நடத்த முடியும், இவங்க பிழைக்க முடியும்.
அரசியல் பண்ண முடியுங்கிறீங்க. அதத்தாங்க அரசியல் பண்ண முடியும்னு நான் சொல்றேன். இவங்க பொழப்பே அரசியல் தானே.
ரொம்ப கௌரவமா சொல்றீங்க உங்களுக்கு. காவிரியில இருந்து நீர் வந்து கடமடைக்கு வந்துருச்சு அப்படின்னா விவசாயிகள் வாழ்வு செழிப்பாயிடும். அதே போல ஏழை மக்களா இருக்காங்க இல்லையா, இவங்க எப்ப 500 ரூபா வாக்குக்கு தருவாங்கன்னு ஏங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஏழ்மை போயிடுச்சு. அவங்களும் கண்ணியமா எல்லோரையும் போல தலை நிமிர்ந்து வாழ்ந்தாங்க அப்படின்னா இவங்க கொடுக்குற ஓட்டுக்கு கொடுக்குற 500 ரூபாய்க்கும் கூட்டத்துக்கு 200 ரூபாய்க்கும் ஒரு கோழி பிரியாணிக்கும் வெயில்ல போயிட்டு எத்தனை தாய்மார்கள் வந்து நிக்கிறாங்க.
அப்புறம் இன்னொன்னு சொல்லணும், இன்னொன்னு சொல்ல மறந்துட்டீங்க.
சொல்லுங்க.
நீங்க வந்து அவங்க கொடுக்குற இலவசத்தை, அவங்க கொடுக்கறத வந்து தெளிவா சொல்லணும். நீங்க அதுல ஒரு விஷயத்தை விட்டுட்டீங்க, கோட்டரை விட்டுட்டீங்க நீங்க.
சரி, இல்ல பெண்கள் பத்தி சொல்லல.
இல்ல இல்ல, அதுவும் கொடுக்குறாங்கல்ல, அதை நீங்க சொல்லணும்ல.
ஆமா ஆமா, இல்ல குடிமகன்கள் கோச்சிப்பாங்க, நல்ல வேளை குடிமகன்கள் கோச்சிப்பாங்க, என்னப்பா நீ சொல்லாம விட்டுட்டியே.
அப்புறம் கோவிச்சுக்குவாங்கல்ல. இல்ல இல்ல, நீங்க இது தவறு, இது தவறு. நீங்க வந்து குடிக்கிறவங்க குடிமகன் சொல்லக்கூடாது. அவர்கள் அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க சேவை செய்யறாங்க அப்படி சொல்லணும்.
ஆமா, குடிப்பிரியர்கள்னு சொல்லலாமா?
அப்படித்தானே ஒரு அமைச்சர் சொல்லணும்.
மதுப்பிரியர்கள்.
மதுப்பிரியர்கள் இப்படி தெளிவா சொல்லுங்க.
மதுப்பிரியர்கள். அதே போல 200 ரூபாய்க்கும் கோழி பிரியாணிக்கும் குவார்டர் பாட்டிலுக்கும், இப்ப வந்து குவார்டர் பாட்டில் நவீனமாயிடுச்சு. சமீபத்துல பாத்தீங்கன்னா பீர் பாட்டில், வாழை இலையில பீர் பாட்டிலு.
இல்லைங்க, இல்ல பாக்கலைங்க. ஓ சிறப்பு.
ஆமா, அது வந்து வளர்ச்சி அடையுது, திராவிட மாடல்.
ஓ இது தெரியாதே, டிஜிட்டல் ஆஃப் இந்தியாங்கிற மாதிரி.
ஆமா, பீர், அதாவது குவார்டர்ல இருந்து பீர் பாட்டிலுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருச்சு.
ஓ, அதாவது சின்ன பாட்டில் இருந்து பெரிய பாட்டிலுக்கு மாறிடுச்சு.
இப்ப திராவிட மாடல். ஆமா, வளர்ச்சி, வளர்ச்சி நாயகன், வளர்ச்சி நாயகனுங்க.
சரி சரி.
இதுலதான் வளர்ந்துருக்கு.
ம்
அப்போ அது போல விவசாயிகள் பிரச்சனை தீர்க்கப்பட்டுருச்சு இல்ல, இது மாதிரி ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டுச்சு அப்படின்னா இவங்க கொடுக்குற காசை வந்து வாங்க மாட்டாங்க, தூக்கி மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிட்டு போயிடுவாங்க.
ம் ம் ம்
நீ யாரு எனக்கு ஓட்டு காசு கொடுக்குறது, எனக்கு தேவையான ஆட்சி என்னாலே வந்து தேர்ந்தெடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆட்சி செய்யறவங்க தான் நல்லாட்சியாளர்கள்.
ம்.
இப்ப சொல்லலாம் மாடல்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறவனே வந்து பிச்சைக்காரன் ஆக்கி விட்டுட்டு வேட்டிக்கு சேலைக்கும் அவங்கள வந்து ரொம்ப ஒரு கீவுல நிக்கிற மாதிரி அந்த ஒரு இளைஞர்களை தள்ளிட்டு நான் இந்த மாடல் அந்த மாடல்னு பீத்துறதுல என்னங்க ஒரு இது இருக்கு.
ஓ, அப்படி சொல்றீங்க நீங்க. அதான் 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சீலைக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கையேந்த வச்ச இவங்கெல்லாம் திராவிட மாடல் அரசை பத்தி பெருமையா பேசுறாங்களே நீங்க சொல்ல வர்றீங்க.
நிச்சயமா, கண்டிப்பா.
சிறப்பு சிறப்பு.
அந்த அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆடு மாடு மட்டும் இல்ல, பனை சார்ந்த தொழில்கள், அதே போல வந்து தற்சார்பு பொருளாதாரம் எதுவாக இருந்தாலும் அதை வந்து மேம்படுத்தினால் மட்டும்தான் இந்த கார்பரேட் அரசியல்ல இருந்து நம்ம வெளியே வர முடியும்.
பொருளாதாரம். கண்டிப்பா
அப்படி இந்த கார்பரேட் அரசியல்ல இருந்து நம்ம வெளியே வந்தா மட்டும்தான் மக்களுக்கு நல்லது பண்ண முடியும். அதை வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு மரத்துக்கு வந்து எப்படி ஆணிவேறு முக்கியமோ அதே போல இந்த மாநாட்டின் மூலமாக இதெல்லாம் ரொம்ப முக்கியங்கிறத வந்து ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க.
ஒருவரால தான் முடியும்.
நான் ஏற்கனவே நீங்க சொன்னதுக்கு சொன்னீங்களா, தற்குறிகள்னு மிகப்பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் புரிஞ்சுக்கலன்னா அப்போ தற்குறி தானே.
இல்ல அப்படி தெரியலங்க, தற்குறிகள் கோச்சுக்குவாங்க.
முட்டாள்னு சொல்லணுமா, கிறுக்குன்னு சொல்லணுமா?
இல்ல இல்ல, அப்படி அது நான் சொல்ல, நீங்க சொல்றீங்க.
நீங்க சொல்ல வைக்கிறீங்க.
நான் சொல்ல நீங்க சொல்றீங்க. சரி, இருக்கட்டும், தப்பில்ல. சரி, ஆடு மாடுகள் அரசு பணி, ஆடு மாடுகள் மேய்த்தல் அரசு பணி அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்றாரு.
தேர்தல் வரைவுல இருக்கு.
வரைவில இருக்கு. இது எந்த வகையில் சாத்தியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆடு மாடு அரசு பணி. என்னப்பா ஆடு மேய்க்கிறத போயிட்டு அரசு பணி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. மாடு மேய்க்கிறதெல்லாம் ஒரு கௌரவமாயா? ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது கௌரவம் இல்லைன்னா டிகிரி படிச்சுட்டு டாஸ்மார்க் சூப்பர்வைசரா இருக்கீல, இது வந்து உனக்கு கேவலமா கௌரவமா? டாஸ்மார்க் கடையில வேலை பார்க்கறியா டிகிரி படிச்சுட்டு? இதுக்கா உங்களுடைய பெற்றோர்கள் வந்து உங்களை கஷ்டப்பட்டு படிச்சு டாஸ்மாக்ல குடிக்கிறவனுக்கு கணக்கு எழுதி அவ தாலி அறுக்கிறதுக்கு நீ கணக்கு எழுதிட்டு வாப்பா அப்படின்னு எந்த பெற்றோருக்கும் சொல்லுவாங்களாம்? அதை விட ஆடு மாடு மேய்க்கிறது எவ்வளவுதான் சிறந்தது தானே.
இல்ல,
ஒன்று முழுசா சொல்லிடுறேன். டிகிரி படிச்சவனை போயிட்டு சட்டையை கழட்டி போட்டு ஆடு மாடு மேய்ங்கன்னு யாருமே எந்த இடத்துலயுமே சொல்லல. ஆடு மாடு மேய்க்கிறதா இருக்கட்டும், இந்த பனை சார்ந்த தொழில்களா இருக்கட்டும், படிப்பறிவு இல்லாதவர்கள் அவங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ஆடு மாடு மேய்ப்பாங்க. இப்போ மார்க்கெட்டிங்ல இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மார்க்கெட்டிங் சம்பந்தமா தெரியும்னு நினைக்கிறேன். அதுல எல்லாருமே எல்லா வேலையும் பார்க்க மாட்டாங்க. மேனேஜ்மெண்ட்ல ஒருத்தவங்க இருப்பாங்க, சூப்பர்வைசிங்ல ஒருத்தவங்க இருப்பாங்க, சேல்ஸ்மேனா இருப்பாங்க. இப்படி பல வேலை இருக்குதானே. மாடு மேய்ச்சி ஆடு மேய்ச்சி மாடு மேய்ச்சா அதுல வந்து பால் கறக்கலாம், தயிர் உற்பத்தி பண்ணலாம்.
அதாவது நீங்க சொல்ல வர்றது வந்து என்னன்னா டிபார்ட்மெண்ட் வைஸா, அதாவது துறை சார்ந்து ஆடு மாடு மேய்த்தல் ஒரு துறை, ஆடு மாடிலிருந்து பயன்பெறும் பொருட்களை வந்து பதப்படுத்துதல் ஒரு முறை, அதிலிருந்து பிற பொருட்களை தயாரித்து ஏற்றுமதி செய்யறதுக்கு ஒரு துறை, அதை நிர்வகிப்பதற்கு ஒரு துறை, அதை வந்து விற்பனை செய்வதற்கான ஒரு துறை, இந்த மாதிரி வச்சு அரசு பணியில அவங்களும் இணைச்சுக்கலாம்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, நிச்சயமா. ஆமா, உங்களை மாதிரி தெளிவா புரிஞ்சுக்கிட்டாக்கா நாங்க 21லயே அண்ணா முதலமைச்சரா வந்திருப்பாரு. இது மாதிரி இந்த அவல நிலை மாடலை எல்லாம் மக்கள் சந்திக்காம இருந்திருப்பாங்க.
சிறப்பு. இன்னொன்னு என்னன்னா, இப்ப ஆடு மாடு மேய்க்கிறது வந்து கேவலம்னு நினைக்கிறாங்க. கிறிஸ்துவ மதத்தில் மிகப்பெரிய தெய்வமாக கருதப்படுவது அல்லது பிதாவாக கருதப்படுபவர் இறைமகன் இயேசு.
இறைமகன் இயேசு.
அவர் ஆடு மாடு மேய்க்கலையா?
ஆமா, அவங்க இறைமகன் இயேசு வந்து ஆடு மேய்ச்சாங்க சொல்றாங்க.
இந்து மதத்தில், நாம் தமிழர்கள் அது வேற, இந்து மதத்தில்
இன்னும் சொல்வதாக இருந்தால் அண்ணன் வந்து மேடைக்கு மேடை பெருமையா பேசுவாங்க இல்லையா, நபிகள் நாயகம்.
இல்ல, நான் சொல்லிடுறேன், நான் சொல்ல வரேன். இப்ப என்னன்னா, கிருஷ்ணர் அவர் ஆடு மாடு மேய்ப்பவர். இஸ்லாத்துல நீங்க சொன்ன மாதிரி நபிகள் நாயகம் அவரும் ஆடு மாடும் பல பேர் மேய்த்திருக்கிறார்கள்.
நபிகள் நாயகம் உள்பட பல பல இறை தூதர்கள்.
அதாவது வந்து என்னன்னா, ஆடு மாடு மேய்த்தல் வந்து மிகப்பெரிய ஒரு குறையாவோ அல்லது வந்து இது கேவலமான தொழிலோ கிடையவே கிடையாது, நிச்சயமா கிடையாது. இந்த காலத்தில் எந்த தொழிலும் புனிதமான தொழில்தான். எந்த தொழிலும், அது எதுவாக இருக்கட்டும், எந்த தொழிலும் புனிதமான தொழில்தான். அதை செய்பவருடைய மனோநிலையை பொறுத்தது புனிதமற்றதாகவும் புனிதமானதாகவும் கருதப்படுகிறதே தவிர எந்த தொழிலும் இழிவான தொழில் இல்லை.
அதாவது இழிவான தொழில் அப்படின்னு பார்த்தா சாராயம் குடிச்சு தாலி அறுக்கிறவனுக்கு சப்போர்ட் பண்றீ இல்லையா, அதை வச்சு அதுக்கு வந்து நீ ட்வீட்டு போட்டு அதுக்கு ஆதரவு தெரிவிச்சு அதுக்கு வாடகை வாயனா போயிட்டு அதுக்கு கூட கும்பிடு போட்டு வாங்குறிய 200 ரூபா, அதுதான் இழிவு. இதை விட இழிவு எனக்கு வேற இருக்கிற மாதிரி தெரியல.
இதை இதை இல்ல இல்ல இதை விட இது இருக்குதுங்க.
அப்படியா?
உங்களுக்கு தெரியாதா?
என்ன சொல்றீங்க?
சாராயம் காய்ச்சி விற்கிறத அந்த ஆலை அது அதை நடத்துறது இழிவான தொழில் இல்லையா?
நிச்சயமா 100% இல்ல 1000%.
புரியுதுங்களா? அப்போ நீ வந்து காய்ச்சி வித்து அதை வந்து மக்கள் வந்து பயன்படுத்துற அளவுக்கு விடுற, உன்னை விட அது வந்து ஆடு மாடு மேய்த்தல் இழிவான தொழிலா?
நீங்க சொல்றத பார்த்தா அடுத்த டாபிக் எதுவெல்லாம் இழிவான தொழில்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்கு தனி வீடியோ பேசணும் போல இருக்கு. அதான் அது போல ஆடு மாடு மேய்க்கிறது சும்மா மேலோட்டமா சங்கிகள் சொல்ற மாதிரி உடன்பிறப்புகள் என்கிற அந்த அறிவாலயத்துல அடகு வச்ச அந்த மூளை இல்லாதவர்கள் சொல்வது போல மக்களை.
இல்ல இல்லைங்க, அப்படி சொல்லாதீங்க. நீங்க மூளை இல்லாதவர்கள்னால தவறான வார்த்தைங்க. உயர்ந்த முட்டாள்கள்னு சொல்லுங்க.
சரிங்க,
உயர்ந்த முட்டாள்கள்.
உங்க ஆசையே எங்களுக்கு உயர்ந்த உயர்ந்த
இல்ல நீங்க அப்படி சொல்ல உங்க உணர்வு எனக்கு தெரியுது. உங்க மனசுல இருக்கிறது எனக்கு தெரியுது.
சொல்லிடுறேன், உயர்ந்த முட்டாள்கள் போல இருக்கிறவங்களுக்கு வேணா இது வந்து இழிவான தொழிலா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து இழிவான தொழில் கிடையாது.
சமீபத்தில் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு ஒரு வாசகத்தோட கோவையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுப்பயணத்தை தொடங்கினார் கோவையிலிருந்து. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மக்களை யார்கிட்ட இருந்து காக்க போறாரு? இவங்க பங்காளிட்ட இருந்தா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாங்க, அவரும் திராவிட மாடல், இவரும் திராவிடத்தை பின்பற்றி தானே ஆட்சி அமைச்சாரு. இவங்கெல்லாம் பங்காளிகள் தானே.
ஓ, அப்படி சொல்ல வர்றீங்க.
ஆமா, நான் உங்களுக்கு வேணா ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
ம்.
திராவிட மாடல் ஆட்சியில்
ம்.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, நில அபகரிப்பு, கனிம வள கொள்ளை, காவல்துறை மரணம்.
ம். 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 ஆ.
இது இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில.
ஆ.
இதற்கு முன்னாடி நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில சொன்னீங்க இல்லையா, கொலை, கற்பழிப்பு, கனிம வள கொள்ளை, நில அபகரிப்பு, காவல்துறை மரணம், எல்லாமே சரியா இருக்கா?
ஆ. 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 இல்ல, இப்ப நீங்க சொல்றத பார்த்தா ஏதோ வந்துட்டு அவர்கள் ஆட்சியில வந்து அந்த சாத்தான்குளத்துல நடந்ததை நீங்க சுட்டி காட்டுற மாதிரியும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட நீங்க சொல்ற மாதிரியும், அதுக்கப்புறம் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கை நீங்க சொல்ற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து நில அபகரிப்பு வழக்கு போட்ட ஒரு நபரை இவங்க வந்து அரசியல் காரணமாக கொலை செஞ்சு அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. இதெல்லாம் சொல்ற மாதிரி இருக்கு. ஆக மொத்தம் நீங்க சொல்றதை பார்த்தா
மாதிரிலாம் இல்ல, உண்மை உண்மை. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
இல்ல, ஆக மொத்தம் அது நீங்க சொல்றதை பார்த்தா ரெண்டு பேர்த்துக்கு 10 பொருத்தம் பக்காவா இருக்குதுங்கிறீங்க.
நச்சுன்னு இருக்கு.
<laughs> அப்போ அந்த கூட்டத்துல திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் சொல்றாரு, நாங்கள் தான் இந்த பாலத்தை கட்டி கொடுத்தோம், நாங்கள் தான் பல சாதனைகளை புரிந்தோம், புரட்சி தலைவி அம்மாவை வழியில் நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஆட்சியை நடத்தினோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த பாலத்து வழியா நீங்க வேலைக்கு போறீங்களா? அது மழை டயத்துல போயிருக்கீங்களா?
போயிருக்கேன்,
போகும்போது தலையில தண்ணி ஒழுகி இருக்கா?
நிச்சயமா.
இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க சொல்றீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சிரிப்பை அடக்கி வச்சுட்டு சொல்றீங்க அப்படிங்கிறத மட்டும் என்னால புரிஞ்சுக்க முடியுது.
<laughs>
இது ஒரு ஒன்னத்துக்கு ஆகாத பாலம், விளங்காத பாலம் இது. இதுக்கு முன்னாடி கட்டின பாலம் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கு. மழை காலத்துல இந்த பாலத்துக்கு கீழே போய் நின்னீங்க அப்படின்னா ஒரு பகுதியில நிக்கலாம், இன்னொரு பகுதியில தலையில டக்குன்னு அருவியில கொட்டுற மாதிரி.
குளிக்கலாம். ஆமா, இது ஒரு நவீன வளர்ச்சி தானே.
நவீன வளர்ச்சி தான். ஆனா இதுல குளிச்சு எத்தனை பேரு மருத்துவமனை செல்லுவாங்கன்னு தெரியாது.
<laughs>
அப்போ இந்த அளவுக்கு ஒரு அவலத்துல வச்சுட்டு அங்க அதை கட்டணும் இதை கட்டணும், அம்மாவின் வழியில் ஆட்சின்னு சொன்னதா நீங்க சொன்னீங்க. நான் மனசாட்சியோட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுடைய இதய தெய்வம் தானே, நீங்க இதய தெய்வம்னு சொல்றீங்க இல்லையா? அவங்களுடைய மரணம் எப்படி நிகழ்ந்துச்சுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து மர்மமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த இதய தெய்வம் என்று நீங்கள் சொல்லக்கூடிய அவர்கள் வாழ்ந்த கொடநாடு வீடு, கொடநாடு எஸ்டேட்டு, எந்நேரமும் மின்சாரம் போயிட்டு இருக்கக்கூடிய அந்த எஸ்டேட்ல எப்படி வந்து ஒரு மணி நேரம் வந்து மின் இணைப்பு துண்டிப்பு நடந்துச்சு, அங்குள்ள காவலாளிகள் எப்படி கொல்லப்பட்டாங்க, இன்னைக்கு வரைக்கும் அதை கண்டுபிடிக்க உங்களுக்கு திராணி இருக்கா? நீங்க போயிட்டு இதை பத்தி பேசுனீங்க அப்படின்னா அப்ப நான் வந்து பங்காளியை பத்தி ஏங்க பேசுறீங்கன்னு கேட்கிற மாதிரி தானே வரும். ஏன் அப்படின்னா இவர்களுடைய ஆட்சியில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் காவல்துறை மரணம், இப்ப இந்த திராவிட மாடல் ஆட்சியில அதே போல 24 மரணம். அதுல வந்து ரொம்ப பூதாகரமா வெடிச்சது வந்து
திருப்புவனம் அஜித்குமார் மரணம்.
திருப்புவனம் மடப்புரம் அஜித் குமாருடைய கொலை வழக்கு. அங்க இருக்கிறது எல்லாமே இங்க இருக்கு. சட்டம் ஒழுங்கு சந்தி எப்படி சந்தி சிரிச்சுச்சோ உங்களுடைய ஆட்சியில அதே போல இங்கேயும் சந்தி சிரிக்குது. இதே இந்த விஷயங்களை எல்லாம் பத்தி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? உங்களுடைய ஆட்சியில நீங்க எல்லாத்தையும் சரியா செஞ்சுட்டு இங்க வந்து கேள்வி கேட்டாக்கா அதுல ஒரு நியாயம் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் 4 வருஷத்துல மக்கள் எதிர்கட்சி எதுன்னு சொல்லி குழம்பி போயிருக்காங்க.
எப்படி சொல்றீங்க?
இந்த 4 ஆண்டு காலத்துல மக்கள் பிரச்சனைக்கு எது எதெல்லாம் அரசு எதிராக கொண்டு வருதோ, குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் பரந்தூர் வானூர்தி நிலையம், விண்ணூர்தி நிலையம், அதே போல சிப்காட்டு, எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், பல வருடங்களாக நடக்கிற பிரச்சனைகள், ஒன்னுத்துக்கும் இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல, குரல் கொடுக்கல. 4 வருஷம்லாம் எங்க இருந்தாங்க அப்படின்னு தெரியல. அப்ப வந்து மக்களா என்ன விளங்கிட்டாங்க அப்படின்னா, சட்டமன்றத்துலதான் இவங்க எதிர்கட்சி போல இருக்கு, மக்கள் மன்றத்துல ஒரே எதிர்கட்சி தான், அது நாம் தமிழர் கட்சி. அதிமுக ஓட்டு போடுறதுக்கு பதிலா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு சட்டமன்றத்திலையும் எதிர்கட்சியா உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா இது போன்ற அவலநிலைகள் நடக்க விடாம அண்ணன் தடுத்திருப்பாரு. ஏன்னா ஒரு எதிர்கட்சி வலுவா குரல் கொடுத்தா மட்டும்தானே ஆளுங்கட்சி செவிசாய்க்கும்.
நிச்சயமா.
இவங்க பங்காளிகள் போலதான், இவங்க செய்யறது அவங்க கண்டுக்க மாட்டாங்க, அவங்க செய்யறது இவங்க கண்டுக்க மாட்டாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லுவாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கரூர்ல செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் சிறையில தான் இருப்பாரு அப்படின்னு அவரு நாடகம் நடத்துவாரு. இவர் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திமுக அமைச்சர்கள் ஊழல்வாதிகள் எல்லாம் சிறையில இருப்பாங்க அப்படின்னாங்க. இவங்க வந்து இவங்க ஆட்சிக்கு வந்து எதிர்கட்சியா இருக்கிறவங்கள எத்தனை பேர் சிறைக்கு சென்றிருக்காங்க?
இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இனிமேலும் வராது. இவங்க ஆட்சியாளர்களா ஆள விட்டா இந்த நிலைமை தான். அதனால மக்கள் வந்து விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம். தேர்தல் அதிகமாயிடுச்சு, மக்களுக்கு டைம் பாஸ் எல்லாம் அதிகமா காட்டுவாங்க, குரல் வித்தையிலன்னு நிறைய காட்டுவாங்க.
அதெல்லாம் பார்த்து மக்களே நீங்கள் வந்து ஏமாந்துராதீங்க, விழிப்புணர்வோடு இருங்கன்னு அவர் சொல்ல வர்றாரு.
அதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து ஆமா குரல் வித்தை காட்டுவாங்க. அந்த வடிவேல் காமெடியில வரும்போது பாக்கெட்ல 500 ரூபா இருக்கிறது, பக்கத்துல இருந்தே பாப்பா அவன் ஆள் மாதிரியாவே டக்குன்னு ரத்தம் கக்கி சாவான். அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போடலையோ அவன் ரத்தம் கக்கி சாவான்னு இவங்களே அல்ல கைகளே வந்து சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும்.
கண்டிப்பா.
நம்பி ஏமாந்துடாதீங்க. தேர்தல் நெருங்கிருச்சு. இன்னைக்கு குரல் வித்தைக்காரர்கள்லாம் வந்து எங்கெங்க சந்து பந்துல இருந்தாங்களோ அவங்க வந்து ஜக்கம்மா வேஷம் போட்டு வருவாங்களோ இல்ல என்ன வேஷம் போட்டு வருவாங்களோ அது நமக்கு தெரியாது. குரல் வித்தை காட்டுறவங்களை பார்த்து மயங்கிடாதீங்க. மயங்கி வாக்கு செலுத்துனீங்க அப்படின்னா ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பாட்டோட வருவாரு. நம்பி ஏமாந்தீங்கன்னா விடியலும் வராது, கடைசியில நம்மளுக்கு முடியல் வந்துடும். நீங்க தான் மக்களாகி நீங்கள் தான் சிந்தித்து செயல்பட வேண்டும்.